இன்றைக்கி நம்ம பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த கப்னால் ஒன்றரை கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு இரநூறு கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். முழு தேங்காயை வந்து திருவி வச்சுருக்கேன். இது வந்து நூற்றம்பது கிராம் வெல்லம். முடிஞ்ச வரைக்கும் கட்டி இல்லாமல் நச்சுக்கோங்க. எப்படியும் சூடு பண்ண போகிறது தான், அதனால் கரைஞ்சிரும். இது வந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். முதல்ல இந்த இடி முதல்ல இந்த பச்சரிசி மாவை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு பிசையணும். தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. சும்மா லேசாக சூடு வந்தால் பத்தாது, இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரண்டி கம்பை வச்சு கிளறுங்க. ஒரேடியாக மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா தண்ணி ரொம்ப கூட போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி பார்த்துக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கை போட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போது நான் கைனாலே நல்லா பிசைஞ்சிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க, அப்போ நல்லா பிசைய வந்துடும். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்போது நம்ம பூர்ணத்தை ரெடி பண்ணலாம். தேங்காய் பூர்ணத்தை ரெடி பண்ணலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க பாத்திரத்தில். சூடானதுக்கப்புறம் தேங்காயை போட்டு அதில் கிண்டுங்க. தேங்காய் ரொம்ப வறுக்கணுன்றதுலாம் இல்லை. தேங்காயை போட்டு ரெண்டு நிமிஷத்தில் கிண்டிட்டு உடனே வெல்லத்தை போட்டுடலாம். பர்ஃபிக்கு மாதிரி ரொம்ப வறுக்கணுன்றதில்ல. இப்போ வெல்லத்தை போட்டுடலாம். வெல்லம் வந்து கொஞ்சம் கட் கட்டியாக இருந்தாலும் உடனே கரைஞ்சிரும். ஏன்னா சூடு வர்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். கொஞ்சம் கிண்டி விட்டுட்ருக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் கரைஞ்சிருச்சு வெல்லம்லாம். இந்த உருட்டுற பக்குவத்துக்கு வந்தோன்னே நீங்கள் அமர்த்திடலாம். ரொம்ப பா ரொம்ப கிண்டணுன்ட்டு இல்லை. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் உருட்டுற பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிருங்க. இதை ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கங்க. இப்போ இந்த பச்சரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறதுல வந்து உருண்டையாக உருட்டி அதை தட்டிக்கங்க. இந்த மாதிரி தட்டிக்கங்க.
இதே அளவு மாவு எடுத்து மறுபடியும் இதே இதே சைஸ்க்கு தட்டி எடுத்துக்கோங்க. வரலைன்னா அப்பப்போ கொஞ்சம் கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க ஒட்டுச்சுன்னா. இப்போ வந்து இந்த பூர்ணத்தை கொஞ்சம் தட்டி அதை உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு நான் எல்லா அதையும் சேர்த்து மூடி வச்சு எல்லா பக்கமும் நல்லா மூடி இருக்க மாதிரி ரெண்டு ரெண்டு மாவையும் அடியில் இருக்க மாவையும் மேலே இருக்க மாவையும் ஒட்டி விட்ருங்க. இதை சில பேர் வந்து தேங்காய் மாதிரியும் பண்ணுவாங்க, டிசைன் டிசைனாக பண்ணுவாங்க. அது எப்படி நம்ம ஷேப் வந்து நமக்கு எப்படி விருப்பமோ அப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி எல்லாத்தையும் அடுக்கிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வர்ற வரைக்கும் தண்ணியை கொதிக்க வச்சு ஆவி வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் அடுக்கி வைங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சூடாக இருக்கும்போதோட சாப்பிட்றத விட ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் இது. ஆயில் ரொம்ப ரொம்ப நெய் ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கோம். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.